வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் மதிய நேர செய்திகள். செய்தியாசிரியர் எஸ். லோகேஸ்வரன். வாசிப்பது எம். சிகா ரவி மற்றும் மாணிக்கம் நேசமணி. முதலில் தலைப்புச் செய்திகள். கண்டியில் பெருந்துயரம், அனர்த்தத்தால் 35 மாணவர்கள் 10 ஆசிரியர்கள் உயிரிழப்பு. அனுமதியற்ற கட்டுமானங்களுக்கு இடமில்லை, ஜனாதிபதி வெளியிட்ட அறிவிப்பு. பேரிடரால் ஏற்பட்ட கடும் மன அழுத்தம், அறிமுகமான தொடர்பு இலக்கம், சுகாதார அதிகாரிகள் அறிவுறுத்தல். நிவாரணப் பணிகளுக்காக இலங்கை வந்தடைந்த அமெரிக்க விமானங்கள், தமிழக மக்களின் உதவியும் நாட்டை அடைந்தது. போத்தல் விற்பனை 1 மில்லியன் ரூபாய் அபராதம் விதித்த நீதிமன்றம். ட்ரம்பால் நிறுத்தப்பட்ட போர் மீண்டும் கம்போடியாவை குறிவைத்தது தாய்லாந்து. உள்நாட்டு செய்திகள்.
வெள்ளம் மற்றும் மண் சரிவு காரணமாக கண்டி மாவட்டத்தில் 35 பாடசாலை மாணவர்கள் மற்றும் 10 ஆசிரியர்கள் உயிரிழந்துள்ளதாக மத்திய மாகாண கல்வி பணிப்பாளர் நிஹால் அழககோன் தெரிவித்துள்ளார். அத்துடன் மாத்தளை மாவட்டத்தில் ஒரு பாடசாலை மாணவர் உயிரிழந்துள்ளதாகவும் நுவரெலியா மாவட்டத்தின் தகவல்கள் தற்போது திரட்டப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் காணாமல் போன மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் எண்ணிக்கை இன்னும் உறுதிப்படுத்தப்படாத நிலையில் கண்டி மாவட்டத்தில் 97,850 பாடசாலை மாணவர்கள் அனர்த்த நிலை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக மத்திய மாகாண கல்வி பணிப்பாளர் கூறியுள்ளார். இந்த நிலையில் மாத்தளை மாவட்டத்தில் 8,500 பாடசாலை மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பெரிய எண்ணிக்கையிலான மாணவர்கள் தற்போது இடம்பெயர்ந்தோர் முகாம்களில் தங்கியுள்ள நிலையில் எதிர்வரும் 16ஆம் திகதி பாடசாலைகள் திறக்கப்படும் போது அவர்கள் அருகிலுள்ள பாடசாலைக்கு சென்று தமது கல்வி நடவடிக்கைகளை தொடர்வதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக மாகாண கல்வி பணிப்பாளர் மேலும் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த சீரற்ற காலநிலையால் இலங்கையில் உள்ள சுமார் 2,75,000 சிறுவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக யுனிசெஃப் அமைப்பு அறிவித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பல பகுதிகளில் உள்ள மாணவர்களின் பாடசாலை புத்தகங்கள் உட்பட கல்வி உபகரணங்களும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்து பல பிரதேசங்களில் இருந்தும் தகவல்கள் பதிவாகியுள்ளன. இதேவேளை சீரற்ற வானிலை காரணமாக நாட்டின் 9 மாகாணங்களிலும் சுமார் 1000 பாடசாலைகள் ஏதோ ஒரு வகையில் பாதிப்புக்குள்ளாகியுள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ தெரிவித்துள்ளார். அதற்கமைய பாடசாலை செல்லும் சுமார் 1 லட்சம் மாணவர்கள் இந்த அனர்த்தத்தினால் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். எவ்வாறாயினும் அனர்த்தத்தினால் கடுமையாக பாதிக்கப்படாத பிரதேசங்களில் உள்ள பாடசாலைகளை இம்மாதம் 16ஆம் திகதி திறப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
எந்த பிரதேசத்தில் எந்த பாடசாலைகள் திறக்கப்படும் என்பது குறித்த உத்தியோகபூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் இப்பாடசாலைகளை திறப்பதுடன் காப்போத்த உயர்தர பரீட்சையில் நடத்தப்படாத வினாத்தாள்களை 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் நடத்துவதற்கு தற்போது முயற்சிக்கப்பட்டு வருவதாகவும் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கழுவெவ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்காலத்தில் அனுமதியற்ற கட்டுமானங்களுக்கு இடமளிக்கப்பட மாட்டாது எனவும் அதற்கான சட்டங்கள் வலுப்படுத்தப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் இதனை செய்ய தவறினால் நாடு மிகப்பெரிய பேரழிவை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். குருநாகல் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற விசேட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
අවසන් කරගන්න. හැබැයි අපිට දිගු කාලීන සැලැස්මක් ඕන. මම විශේෂයෙන්ම අපේ ප්‍රාදේශ සභාවලින් ඉල්ලන්නේ කිසිදු අනවසර තැනක ආපහු පදිංචි වෙන්න ඉඩ දෙන්න එපා. අපි ඒකට නීතිය ශක්තිමත් කරනවා. මොකක් හරි අපි මේකේ විවිධ විදිහට මේ සීමාවන් හැදුවේ නැත්නම් මේ විනාශයෙන් අපිට තේරෙනවා නේද? තව තව මේකට අපි දැන්වත් අපි ඉතාමත් දැඩි ස්ථාවර තීන්දුව කීපයකට ගියේ නැත්නම් මීට වඩා තවත් ජීවිත තවත් දේපල විනාශ වීම අනතුරක අපි ඉන්නේ. නැවතනම් කිසිදු තැනක අනවසර ඉදිකිරීමකට ඉඩ දෙන්න එපා.
புதிதாக உருவாக்க உள்ள நாட்டை மீள கட்டியெழுப்பும் ஜனாதிபதி செயலணியின் கீழ் சட்டம் தொடர்பான கொள்கைகளை வகுப்பதற்கு தனிப்பிரிவு நிறுவ எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. அதன் கீழ் அனுமதியற்ற கட்டுமானங்களின் போதான பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வுகள் காண முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் குருநாகல் மாவட்டத்தில் சேதமடைந்த அனைத்து மாகாண வீதிகள் மற்றும் பிரதேச சபை வீதிகளையும் அடுத்த 2 வாரங்களுக்குள் நிரந்தரமாக மறுசீரமைத்து பொதுமக்களின் பாவனைக்கு திறக்குமாறு ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு இதன்போது அறிவுறுத்தினார். தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள நிதியை இதற்காக பயன்படுத்துமாறும் டிசம்பர் 31ஆம் திகதிக்கு முன்னர் நிறைவு செய்யக்கூடிய பாதைகள் குறித்த தகவல்களையும் தேவையான நிதியையும் அறிவிக்குமாறும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ප්‍රවේශ මාර්ගවල ගැටලුවක් තියෙනවද?
නෑ, ගැටලුවක් නෑ. මොකද අපි ඒකට විකල්ප මාර්ග තියෙනවා.
අපිට වෙන විකල්ප මාර්ග තියෙනවා. RD එක ඔබතුමාලා සැලසුම් අනුව දිස්ත්‍රික්කෙට අදහසක් තියෙනව නේද 26 මුදල් ගැන?
ඔව් ඔව්.
ඒකෙන් මේ මිලියන 300න් කොච්චර ප්‍රමාණයක් ඒකෙන් ගන්න පුළුවන්ද?
ඒකෙන් අපිට නඩත්තු වලට අපිට සාමාන්‍යයෙන් කුරුණෑගල දිස්ත්‍රික්කයට මිලියන 800ක් පමණ ලැබෙනවා.
ඔව්.
මිලියන 1200ක් විතර ලැබෙනවා. එතකොට ඉතින් ඒ 1200 නුත් මේ මිලියන 300 අපිට කවර් කරගන්න පුළුවන්.
2026ஆம் ஆண்டுக்கு அந்த நிதியை ஒதுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இதேவேளை நாடு முழுவதும் உள்ள கால்நடை பண்ணைகள் குறித்த துல்லியமான தரவுகளை பராமரிக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் தற்போதுள்ள சட்டங்கள் அதற்கு போதுமானதாக இல்லாவிட்டால் அந்த சட்டங்களை வகுக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். மேலும் கால்நடை பண்ணைகள் முறையாக பதிவு செய்யப்படாததால் இழப்பீட்டுத் தொகை வழங்குவதில் சிக்கல்கள் எழுகின்றன என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியமை குறிப்பிடத்தக்கது.
අපි මෙහෙම කල්පනා කරලා තියෙනවා, අපි ජනාධිපති කාර්ය සාධක බලකායක් පත් කරනවා. ඒ බලකාය අස්සේ ඒකක කීපයක් තියෙනවා. ඒ එක ඒකකයක් තමයි මේට අවශ්‍ය වෙන ස්ථිර විසඳුම් සොයා ගැනීම සඳහා අවශ්‍ය වෙන නීතිමය ප්‍රතිපාදන මොනවද, අපි අලුතෙන් නීති හඳුන්වා දෙන්න තියෙන මොනවද, අපි අලුතෙන් නීති තිබුණත් ක්‍රියාත්මක වෙන වගේ තියෙන දුබලතාවයන් තියෙන මොනවද කියලා හඳුනාගන්න වෙන යුනිට් එකක් අපි පත් කරනවා. ඒ යුනිට් එකෙන් අපිට පුළුවන් මෙවැනි තත්ත්වයකට ස්ථිරසාර විසඳුමක් ලබා ගැනීම සඳහා අවශ්‍ය වෙන නිර්දේශයන් ලබා ගන්න.
பேரிடர் காரணமாக மன அழுத்தத்தை அனுபவித்தால் தேசிய மனநல நிறுவனத்தின் 1926 என்ற துரித இலக்கத்தை அழைத்து தேவையான ஆலோசனைகளை பெறுமாறு சுகாதார அதிகாரிகள் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். இது தொடர்பாக ராகம மருத்துவ பீடத்தின் சிறுவர் மற்றும் இளம்பருவ மனநல மருத்துவ நிபுணரான பேராசிரியர் மியூரு சந்திரதாச குறிப்பிடுகையில், இதுபோன்ற பேரழிவுக்கு பிறகு அது நம் மனதை நேரடியாக பாதிக்கக்கூடும். இதன் விளைவாக மக்களிடையே மன அழுத்தம் பொதுவானது. நீங்கள் அத்தகைய அழுத்தத்தில் இருந்தால் முதலில் பிரச்சனையை அடையாளம் காண வேண்டும். பின்னர் அந்த பிரச்சனையை தீர்க்க என்ன செய்ய வேண்டும் என்பதற்கான தீர்வை அடையாளம் காண வேண்டும். இந்த சூழ்நிலையால் யாராவது கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தால் அருகிலுள்ள அரச வைத்தியசாலையின் வைத்தியரை சந்தித்து தேவையான ஆலோசனைகளை பெற வேண்டும். இந்த பேரிடர் காரணமாக சிறுவர்கள் மன அழுத்தத்திற்கு ஆளானால் முடிந்தவரை அவர்களின் வாழ்க்கையை இயல்பாக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். உதாரணமாக அவர்கள் விளையாடுவதற்கான சூழலை உருவாக்குதல், நண்பர்களை சந்திக்க வாய்ப்புகளை வழங்குதல் போன்றவற்றை செய்யலாம். மன அழுத்தத்தில் இருந்தால் எரிச்சல், தூக்கமின்மை, பசியின்மை மற்றும் சோர்வு போன்ற அறிகுறிகளை நீங்கள் அனுபவிக்கலாம். நமது நாடு பல்வேறு சந்தர்ப்பங்களில் இயற்கை பேரழிவுகளையும் பல கடுமையான அனுபவங்களையும் எதிர்கொண்டுள்ளது. தைரியம் மற்றும் விடாமுயற்சியே இதுபோன்ற சூழ்நிலைகளை எதிர்கொண்டு நாட்டை கட்டியெழுப்ப உதவியது என்றும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட சமூகங்களில் இயல்பு நிலையை மீட்டெடுப்பதற்காக மேற்கொள்ளப்பட்டு வரும் தேசிய முயற்சிகளுக்கு ஆதரவளிக்கும் வகையில் அமெரிக்க விமானப்படையின் 2 C-130 ரக விமானங்கள் நேற்று மாலை இலங்கையை வந்தடைந்தன. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் முன்னெடுக்கப்படும் மனிதாபிமான உதவிகள் மற்றும் அனர்த்த மீட்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டு இந்த விமானங்கள் விசேட பணியாளர்கள் மற்றும் அத்தியாவசிய திறன்களுடன் வந்துள்ளன. இந்த குழுமத்தில் 374வது ஏர்ஃபீல்ட் விங், 36வது கண்டின்ஜென்சி ரெஸ்பான்ஸ் குரூப் மற்றும் 3ஆம் பிரிவு மெரைன் எக்ஸ்பெடிஷனரி ஃபோர்ஸ் ஆகியவற்றின் குழுக்கள் உள்ளடங்குகின்றன.
இவர்கள் இலங்கை விமானப்படை பிரிவுகளுடன் நெருக்கமாக இணைந்து விமான போக்குவரத்து, தளவாடங்கள் மற்றும் விரைவான மீட்பு நடவடிக்கைகளை மேம்படுத்துவார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் வேலை திட்டத்திற்கு தொடர்ச்சியாக ஆதரவை வெளிப்படுத்தும் வகையில் இந்திய அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட பெருமளவான நிவாரணப் பொருட்கள் நேற்று பிற்பகல் கொழும்பு துறைமுகத்தின் BQ2 தளத்தில் பொறுப்பேற்கப்பட்டன. அதன்படி டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மற்றும் ஆடைகள் உட்பட சுமார் 1000 டன் நிவாரணப் பொருட்கள் தமிழகத்திலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இந்த உதவிகள் தமிழக மக்கள் பங்களித்தவை ஆகும். இதில் சுமார் 300 டன் பொருட்கள் நேற்று காலை 3 இந்திய கடற்படை கப்பல்கள் மூலம் கொழும்பை வந்தடைந்தன. இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா இந்த நிவாரணப் பொருட்களை வர்த்தக வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்கவிடம் உத்தியோகபூர்வமாக கையளித்தார். அத்துடன் சுமார் 700 டன் நிவாரணப் பொருட்களுடன் மற்றொரு கப்பலான INS காரியல் இன்று திருகோணமலையை அடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிக விலைக்கு குடிநீர் போத்தல்களை விற்பனை செய்த விடுதியொன்றிற்கும் தனியார் நிறுவனம் ஒன்றிற்கும் 1 மில்லியன் ரூபாய் அபராதம் விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய குறித்த சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டு இது தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு பெலிஹுலோயா மற்றும் பண்டாரவளை பிரதேசத்தில் உள்ள விடுதி மற்றும் தனியார் நிறுவனம் ஒன்றிற்கு எதிராகவே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பெலிஹுலோயா பிரதேசத்தில் உள்ள குறித்த விடுதியானது 100 ரூபாவிற்கு விற்கப்பட வேண்டிய 1 லிட்டர் குடிநீர் போத்தல் ஒன்றை 400 ரூபாவிற்கு விற்பனை செய்த குற்றச்சாட்டின் பேரில் குறித்த நிறுவனத்திற்கு எதிராக பலாங்கொடை நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய அந்த அதிகார சபை நடவடிக்கை எடுத்திருந்தது. இதன்போது பலாங்கொடை நீதவான் நீதிமன்றம் குறித்த விடுதிக்கு 1 மில்லியன் ரூபாய் அபராதம் விதித்து உத்தரவிட்டுள்ளது. அதேவேளை 70 ரூபாவிற்கு விற்கப்பட வேண்டிய 500 மில்லி லிட்டர் குடிநீர் போத்தல் ஒன்றை அந்த விலையை விட அதிகமாக 230 ரூபாவிற்கு விற்பனை செய்த பண்டாரவளை எல்ல பிரதேசத்தைச் சேர்ந்த தனியார் நிறுவனம் ஒன்றிற்கு எதிராகவும் நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதுடன் இதன்போது குறித்த நிறுவனத்திற்கும் 1 மில்லியன் ரூபாய் அபராதம் விதித்து பண்டாரவளை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி நிலைமை படிப்படியாக தாபிக்கப்பட்டு வருவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மழையுடனான வானிலை இன்று இரவு முதல் அதிகரிக்கக்கூடும் என அந்த திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் உவா மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும். மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் வேளைகளில் ஆங்காங்கே மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் உவா மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும். இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிகமான பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
தாய்லாந்து கம்போடியா இடையிலான எல்லை பிரச்சினை மீண்டும் அதிகரித்துள்ளது. கம்போடிய படைகள் தாய்லாந்து ராணுவ வீரர் மீது துப்பாக்கிச்சூடு மேற்கொண்டதாகவும் இந்த தாக்குதல் சம்பவத்தில் தங்கள் வீரரை சுட்டுக் கொன்றதாக குற்றம் சாட்டி தாய்லாந்து ராணுவம் கம்போடிய எல்லைப் பகுதியில் வான்வழி தாக்குதல்களை தொடங்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எல்லைப் பகுதியில் தாய்லாந்து தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து பாதிக்கப்பட்ட கம்போடிய மக்கள் குறித்த பகுதியில் இருந்து வெளியேறி வருகின்றதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் தலைமையில் எட்டப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதாக இருதரப்பும் ஒன்றையொன்று குற்றஞ்சாட்டியதை தொடர்ந்து இந்த தாக்குதல்கள் நடந்துள்ளன. முன்னதாக தாய்லாந்தின் கிழக்கு துருவத்தில் இருக்கும் உபோன் ராட்சதானி மாநிலத்திற்கு இரு பகுதிகளில் ஏற்பட்ட மோதல்களில் ஒரு தாய்லாந்து ராணுவ வீரர் கொல்லப்பட்டதாகவும் 4 பேர் காயமுற்றதாகவும் தாய்லாந்து ராணுவம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இதனால் தாய்லாந்து தரப்பு கம்போடியாவின் பல்வேறு இடங்களில் உள்ள இராணுவத்தினர் மீது தாக்குதல் நடத்த தொடங்கியுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.